வணக்கம், welcome to Thanjavur Samayal. சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அது செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 200 கிராம் அரிசி சேமியா எடுத்திருக்கேன். அதை அந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கலந்து விடும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். தண்ணி பற்றாமல் இருந்துச்சுன்னா குழ குழன்னு ஆன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சு இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு 1லேருந்து 2 நிமிஷம் அப்படியே தண்ணியில் ஊறட்டும். இப்போ நான் 2 நிமிஷத்துலேயே திறந்துட்டேன். இதை உடனே தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உதிரியாக இருக்கணும். நல்லா வெந்து பீத்துனா ஒட்டிக்கும். வேகாத அளவுக்கு எடுத்து இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் சூடு ஆறணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா திரும்ப கட்டியாகிடும். இப்போ நம்ம எந்த பிளேட்டில் வேக வைக்கிறோமோ அந்த பிளேட்டில் எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு இப்போ இந்த சேமியாவை இதில் வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு, எடுத்துடலாம். வெந்ததுக்கப்புறமும் அது ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, நல்லா உதிரியாக இருக்கணும். எடுத்துட்டு இது கூட வெல்லம் தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு சாப்பிட்டோம்னா புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் வெந்நீரில் ஊற வச்சு எடுக்கும்போது கரெக்டாக 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷத்துக்குள்ளே எடுத்து வடிகட்டி எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா வெந்து குழ குழன்னு ஆயிரும். திரும்ப நம்ம வேக வைக்கும்போது நல்லா இருக்காது. தேங்காய் வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி இடியாப்பம் மாதிரியும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியாக செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.